செங்கல்பட்டு மாவட்டம் சுத்தாமூர் ஒன்றியம் அகரம் கிராமத்திலிருந்து மாம்பாக்கம் வழியாக புத்திரன்கோட்டை இணைப்பு சாலை பல ஆண்டுகளாக சேதமடைந்திருந்தது. இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை எழுந்தது. இதனையடுத்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து தரை பாலங்களுடன் இந்த சாலையை சீரமைக்க நபார்டு திட்டத்தின் மூலம் 3.74 கோடி மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்நிலையில் தரமற்ற முறையில் தார் சாலை அமைக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் விசிக செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபுவிடம் புகார் கூறினர். இதனையடுத்து செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலுவை நேரில் சந்தித்து தரமற்ற முறையில் அமைக்கப்படும் சாலையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்திருந்தார். அந்த மனுவினை பரிசீலனை செய்த அமைச்சர் ஏவ வேலு புகார் எழுந்துள்ள அந்த சாலையை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவின் பேரில் நெடுஞ்சாலைத்துறை ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் சரவணன் உள்ளிட்ட அதிகாரிகள் இயந்திரங்களை கொண்டு சாலையை தோண்டி எடுத்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இந்த சாலையில் பயன்படுத்தப்பட்ட தார் அளவு, ஜல்லிக்கல்லின் தரம் உள்ளிட்ட ஆய்வுகளுக்காக சென்னை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கொண்டு சென்றனர்.